மகாபெரிவாளே சரணம். ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீ சந்திரசேகரேந்திர யதீந்திர சரஸ்வதீனாம் சாந்தாந்தலிங்க கலிதா புபாபுகானாம் காஞ்சி புரஸ்திபி மகோன்னத காமகோடி பீடியம் உபாஸ்திரவதாம் சரணாம் உபாசே. மகாபெரிவா வைபவத்தை பற்றி பேசுகிறதுக்காக ஆரம்பிக்கப்பட்ட இந்த சேனலில் பல்வேறு மகான்களை பற்றியும் அவளோட மகிமைகளை பற்றியும் இன்னும் பெரிய புராணம், சௌந்தர்யலகரி, சுப்பிரமணிய புஜங்கம் அதற்கான விளக்கங்களும் இதில் நிறையா சொல்லியிருக்கு. வேணுங்கிற பேர் இதை சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. பார்த்துட்டு உங்களோட அபிப்பிராயங்களை தெரிவிக்கலாம். இன்றைக்கி நம்ம ஆரம்பிக்க போகிறது நாளையிலேருந்து தனுர் மாதம், மார்கழி மாதம் ஆரம்பம். தேவர்களுக்கெல்லாம் உகந்த மாதம். அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து இந்த திருப்பாவை திருவெம்பாவையை எல்லாரும் ஆண்டவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு அதை சொல்லிட்டு வந்தால் எல்லா விதமான சிரேயஸும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஸோ பெரியவாள்லாம் சொல்லி வச்சுருக்கிற விஷயம். இப்போ நாளையிலேருந்து நம்ம வந்து தினம் ஒரு திருவெம்பாவை, ஒரு திருப்பாவை, அப்புறம் திருவெம்பாவை முடிச்சோம் திருப்பள்ளி எழுச்சியும் மீதி இருக்கிற திருவெம்பாவை. ஏன்னா திருவெம்பாவை வந்து இருபது, thiruppaliyezhuchi பத்து, மொத்தம் முப்பது. அது சிவன் பேரில் பாடப்பட்ட மாணிக்கவாசகர்களால் அருளப்பட்ட பதிகங்கள். திருப்பாவை முப்பது. ஸோ முப்பது நாளைக்கும் ஒரு ஒரு திருப்பாவையும் ஒரு திருவெம்பாவை திருப்பள்ளி எழுச்சியும் நம்ம அர்த்தம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த திருப்பாவை வந்து பாவை நோன்புன்னே பெரியோர்களால் சொல்லப்பட்டிருக்கு. இந்த குறிப்பாக அந்த பாவை நோன்பு இருந்து இந்த திருப்பாவை தினம் அந்த மார்கழி மாதத்தில் கார்த்தால சொல்லுவோம் இல்லையா, அந்த ஓசோன் படலத்தில் இருக்கிற நல்ல விஷயங்கள் நம்மளை வந்து ரீச் ஆகும். அந்த மூணு மணிக்கு எழுந்து கோலம் போடுறது, நாலு மணிக்கு எழுந்து கோலம் போடுறதெல்லாம் அந்த மார்கழி மாதத்தில் ரொம்ப விசேஷம். அது அது இப்போ சயின்டிஃபிக்காக ப்ரூவ் ப்ரூஃப் ஆகிருக்கு. ஆனால் முன்னாடி வந்து அது ரொம்ப எல்லாருமே அது பழக்கமாகவே பண்ணின்றது, வழக்கமாகவே இருந்தது விஷயம் அது. இப்போது இதில் திருப்பாவை பாவை இதை வச்சு அந்த தினம் அந்த மாதிரி மார்கழி மாதத்தில் பாராயணம் பண்ணி விளக்கேற்றி நைவேத்தியம் பண்ணி எல்லாம் செஞ்சோம்னா இந்த கன்னி பெண்கள் க கல்யாணம் ஆகாத வாழ்க்கை கல்யாணம் கைகூடி வரும். இதுக்கு வந்து மகாபெரிவா வந்து ஒரு நல்ல ஒரு வைபவத்தில் மகிமையிலேயே அதில் வந்து ஒன்று இருக்குது. இப்போ மாதிரிலாம் அடிக்கடி போய் மடத்துக்கு போய் பார்க்குற மாதிரியோ வசதி வாய்ப்புகள்லாம் இல்லாத காலங்கள்லையே அவரை பற்றி அவரோட மகிமையை தெரிஞ்சவாள்லாம் அங்கங்கே ஆற்றுல இருந்துட்டே வீட்டில் இருந்தே அவரை ஸ்மரிச்சுட்டு இருந்தவாள்லாம் எத்தனையோ பேர். அப்படிதான் திருவையாறு பக்கத்தில் ஒரு கிராமத்தில் அவள் ரொம்ப பெரியவாளோட அத்தியந்த டிவோட்டி.
அவள் தான் குரு, ஜெகத்குரு அப்படின்னு வேண்டிட்டு அப்படியே இருந்துட்டு இருக்கிறவ. அவள் ஒரு தடவை பார்க்கும்போது இந்த பொண்ணுக்கு கல்யாணம் அப்போல்லாம் இப்போ மாதிரிலாம் லேட் மேரேஜஸ்லாம் அப்போது கிடையாது, ரொம்ப கவலைப்படுவாள். அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற வருத்தத்தில் பெரியவாளை போய் பார்க்க போகும்போது பெரியவா த தன் பக்கத்தில் வர சொல்லி அந்த பொண்ணை மார்கழி மாதத்தில் வரதுப்போ, மார்கழி மாதம் தினம் ஆண்டாளுக்கு அந்த பாசுரத்தை படித்து வேண்டிக்கோ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாராம். அவள் அதை செஞ்சுட்டே இருக்க கரெக்டாக அந்த மார்கழியை முடிய யாரோ வந்து வாசல் கதவை தட்டி இந்த மாதிரி உங்கள் ஆத்துல பொண்ணு இருக்காளாமே, எங்கள் பையனுக்கு வேணும்னு கேட்டு உடனடியாக பெரியவா அனுகிரகத்தில் கல்யாணம் நடந்ததாக நம்ம பார்க்குறோம். இந்த திருப்பாவை திருவெம்பாவையோட மகிமை எல்லாருக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காகவே பெரியவா திருவிடமருதூரில் வந்து முகாம் இருக்கும்போது அந்த திருப்பாவை திருவெம்பாவை தினம் பாராயணம் பண்ணணும் எல்லாருமே அப்படிங்கிறதுக்காகவே நிறையா பேரை என்கரேஜ் பண்ணி அப்போ அந்த திருப்பாவை திருவெம்பாவை ஒப்பிச்சாலாம் தங்க காசு கொடுக்கறது வெள்ளி காசு கொடுக்கறதெல்லாம் மடத்து மூலமாக பெரியவா ஏற்பாடு பண்ணியிருந்தா. எத்தனையோ பேர் இதை வாங்கினவாள்லாம் இருக்கா. அது அதுக்காக, ஏன்னா ஏதாவது ஒன்று கொடுக்குறேன், ப்ரைஸ் கொடுக்குறேன், போட்டி மாதிரின்னு சொன்னால் எல்லா குழந்தைகளும் ஆசைப்படும் இல்லையா? அதுக்காகவாவது நெற்று பண்ணும், அதுக்காகவாவது படிக்கும் அப்படின்னு அவளை தூண்டி, அவளோட ஆர்வத்தை தூண்டி அந்த மாதிரிலாம் அவள் வந்து நிறையா பண்ணினான். நான் ஒரு நாலு வருஷம் முன்னாடி கூட மதுரையில் ஒரு அம்மாவை மீட் பண்ணேன். நல்ல வயசானவா. அவள் கிட்டத்தட்ட ஒரு அம் பெரியவா சொன்னதுலேருந்து அது ஒரு மறுமலர்ச்சி இயக்கம் மாதிரியே நடந்திருக்கு தமிழ்நாட்டில். எல்லாரும் இதை படித்து கா கார்த்தால வெளில சொல்லணும், சாயங்காலத்தில் சொல்லணுங்கிற மாதிரிலாம் பண்ணும்போது அந்த அம்மா எத்தனையோ பேர் இன்னி வரைக்கும் தயார் பண்ணிகிட்டு இருக்கா. இன்னி வரைக்கும் இன்னி வரைக்கும் அவள் வந்து எத்தனையோ குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்து அவளை வந்து தயார் பண்ணி எல்லாம் பண்ணியிருக்கா. ஒரு தடவை அந்த மாதிரி அவளோட சர்வீஸை பாராட்டி பெரியவா ஷட்கோணமாக தங்கத்தில் ஒரு டாலர் அவளுக்கு கொடுத்து கௌரவப்படுத்தியிருக்கா. இவ்வளோ தூரம் நீ பண்ணுறேன்னு சொல்லிட்டு. என்ன கொடுத்தாங்கிறது முக்கியம் இல்லை, நம்ம என்ன சர்வீஸ் பண்ணினோம், எவ்வளோ தூரம் அவள் டெடிக்கேஷனோடு பண்ணியிருந்தா அது அவருக்கு ரீச் ஆகிருக்கும். இன்றைக்கும் அவளோட எண்பத்தஞ்சு வயசுலேயும் அந்த அம்மா எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துட்டுருக்கிறது நான் அவளை பார்த்துட்டு வந்தேன். அது மாதிரி எல்லோரும் அதை இப்போயாவது நம்ம தெரிஞ்சுட்டோமேங்கிறதுக்காவது கார்த்தால எத்தனை மணிக்கு வேணாலும் எந்துக்கோங்கோ, ஆனால் கார்த்தால பாராயணம் பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க. நாளையிலேருந்து நம்ம திருப்பாவை திருவெம்பாவை ஒன்று ஒன்றா பார்ப்போம். மகாபெரிவாளே சரணம்.